அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அனைவரும் அறிந்தது தான். ஆனால் எப்படி நோயற்ற வாழ்வு வாழ்வது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவான கேள்வி. ஆனால் நீங்கள் இந்த பரிணாம அறிவியலை நீங்கள் சிந்திக்கணும். பரிணாம அறிவியல் அடிப்படையில் தான் ஒரு மனிதன் நோயற்ற வாழ்வு வாழணும். நாம் பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக உள்ளபடி நாம் இயற்கையை புரிந்து கொள்ளாத சாபக்கேடு தான் நமக்கு பல்வேறு நோய்கள் வந்தது. அப்போ பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக தான் நாம் உயிரினங்கள் தோன்றின. அப்போ நாம் முதலில் கடல் ஓரத்திலும் கடலில் இருந்த முதல் உயிரினங்கள் உருவாச்சு. அதில் இயற்கை தான் உண்டாக்குச்சு. அதுக்குள்ள எந்த காரணங்கள் கண்டுபிடிக்க முடியாது. அந்த கதிர்வீச்சுக்கு காரணம், கதிர்வீச்சுங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும், அயனைசேஷன், கதிர்வீச்சு மற்றும் அதற்கான தகுந்த சூழல் உருவாச்சு, இயற்கை அது உருவாயிடுது. நம்ம அதை ரொம்ப ஆழமாக போக தேவையில்லை. நம்ம முதல்ல நம்ம நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு இயற்கையினுடைய ரகசியம் என்ன? அப்போ நமக்கு அதுக்கப்புறம் தொடு அறிவு வந்துச்சு. அப்புறம் நமக்கு நடக்கின்ற அறிவு வந்துச்சு. அப்புறம் முகர்ந்து பார்க்கின்ற அறிவு, கண்ணால் பார்க்கின்ற அறிவு, சுவாசம், இந்த மன்னிக்க சுவாசம். அப்புறம் இப்படி தான் தொடர்ந்து வந்துச்சு. தொடு உணர்வு, நடக்கின்ற உணர்வு, அப்புறம் காணுகின்ற உணர்வு, சுவாசங்கிற நாலாவது உணர்வு, வாயு ருசிங்கிற ஐந்தாம் அறிவு. ஒற்றை செல் தாவரங்க தான் முதல் உயிரினம், ஒற்றை செல் தாவரம். மற்ற உயிரினங்கள்லாம் அதுக்கு தொடு உணர்ச்சி மட்டும் இருந்தது. அது எல்லாத்துக்கும் நம்ம படிச்சிருக்கோம். அதற்கப்புறம் நகருகின்ற அறிவு, அது புழு. புழு தான் நகருகின்ற அறிவு. அதுலேருந்து அது இனப்பெருக்க வேகம் பயங்கரமாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பூச்சி. பூச்சி பார்த்தீங்கன்னா முகர்ந்து பார்க்கிற அறிவு. அது பார்த்தீங்கன்னா இனப்பெருக்க வேகம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அதனோட இனப்பெருக்க வேகம் குறைஞ்சிருக்கும். அது ரொம்ப புரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஊர்வன மற்றும் பாம்புகள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண் அடிப்படை கொண்டது உயிரினம். அதற்கு பார்த்தீங்கன்னா தொடு அறிவு இருக்கும், நகருகின்ற அறிவு இருக்கும், அப்புறம் சுவாசம் அந்த அறிவு இருக்கும், நாலாவது காணுகின்ற அறிவு இருக்கும். சரிங்களா? அப்போ அதில் இனப்பெருக்கம் வேகம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கும். பல கோடி ஆண்டுக்கு முன்பாக ஒற்றைச்செல் தாவரங்கள் தகுந்த சூழலில் நிமிட நேரத்தில் பல லட்சங்க அல்ல பல லட்சக்கணக்கான உயிரணுக்கள் தோன்றி மறையும். அதாவது தாய் செல் தோன்றி இளநிலை செல்கள் உற்பத்தி பண்ணும். பிறகு தாய் செல் அழிந்துவிடும். பிறகு இளநிலை செல் வந்து முதிர்ச்சி அடையும். இப்படி தான் நடக்கும். அப்போ இதெல்லாம் தகுந்த சூழ்நிலையில் நிமிட கணக்கில் கோடிக்கணக்கில் பெருகும் என்பதை நாம் படித்திருக்கிறோம். சரியா? அதுக்கப்புறம் ஐந்தாம் அறிவு வருகிறது. இப்படி படிப்படியாக இது அந்த வரிசைப்படி தவறாமல் நீங்கள் பார்த்து வரணும். ஐந்தாம் அறிவுங்கிறது என்னென்னா பாலூட்டிகள்.